மாணவர்கள், மாணவர்களுடைய ஆசிரியர்கள், இளைய காமராஜர்னு சொன்னதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் அரசியல் தான்.
கண்டிப்பா.
இந்த பொது நிகழ்வுலையும் அரசியல் பேசப்பட்டது. அதை தவெக அனுமதிச்சது, விஜயும் அதை அனுமதிச்சாருன்னு தான் நம்ம சொன்னோம். யாருமே கண்டித்து பேசலை. ஆனால் வேல்முருகன் பேசுகிறப்போ ஒரு சில வார்த்தைகளை தவறி பேசிட்டாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் பேசின அந்த டோன், அந்த அந்த செயல் கரெக்டாக இருந்தாலும் அவர் பேசின வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப தவறான வார்த்தைகள் தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த இடத்துல வந்து கட்டி பிடிச்சாங்க, முத்தம் கொடுத்தாங்கன்னு சொன்னது ரொம்ப கடுமையாக நம்ம வந்து.
நிச்சயமா. இன்னும் ஒரு விஷயம் இந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா, இவர் வந்து கடுமையான வார்த்தை கூத்தாடி அப்படின்ற ஒரு வார்த்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது அரசியல்ல நம்மளுடைய ப- அந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா பல கூத்தாடிகள், பல அரசியலுக்கு, அதாவது சினிமா துறையில கூத்தாடியவர்கள் தான் பல நல்ல அரசியல் கட்சி தலைவர்களாக உருவெடுத்திருக்காங்க.
அதே போல பொன்முடி சர்ச்சைக்குரிய விஷயத்துல பேசினதுக்கு வேல்முருகனுடைய கண்டனம் என்ன? எதுவுமே இல்லை.
இல்ல,
சைவம் வைணவம்னு அநியாயமா பேசினாரு, அதுக்கெல்லாம் நீங்க பண்ணல.
அப்ப தமிழ் மக்கள் ஈழப்பிறவிகளா?
வேல்முருகன் பேசுறது தப்புங்க, அயோக்கியத்தனங்க. அவர் பேசுறது ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சங்க. ஆனா யாரு பேசுவது வேல்முருகனை? தாடி பாலாஜி இல்லாம போய் தர்ணா போராட்டம் பண்ணுவேன். நீ எதுக்கு தர்ணா போராட்டம் பண்ணிக்கிற? அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை நடந்தது, போய் தர்ணா போராட்டம் பண்ணியா? இல்ல வேற எதுக்காக போய் தர்ணா போராட்டம் பண்ணியா?
நிச்சயமா. இதே வந்து
ஒன்னுத்துக்கும் புரோஜனம் இல்லாத தாடி பாலாஜி நீ வந்து வேல்முருகனை எதிர்த்து தர்ணா போராட்டம் பண்ணுவ, தமிழர்கள் நாங்க வேடிக்கை பார்த்து நாங்க உட்காந்துருக்கணுமா?
நிச்சயமா இதே தாவைக்கால இதே தாடி பாலாஜிக்கு வந்து எனக்கு முன்னுரிமை தரலன்ட்டு வீடியோ வெளியிட்டவர் தானே இவரு.
கொடுக்கல, உன்னை உன்னை ஒருத்த மதிக்கல போற
ஆஹ் இதே விஜய் அவர்களே வந்து நீங்க உண்மையாவே மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்து பிரஸ் மீட் கொடுக்க வேண்டியதானே.
அதான் சொல்றாரு
நான் வந்து என்னுடைய த மாணவர்களுக்கு நல்லது செய்யறேன், அதை போய் நீங்க இழிவுபடுத்தக்கூடிய வகையில பேசிட்டீங்கன்னு ஒரு கண்டனத்தை தெரிவிங்க.
அவர், தெளிவா சொல்றாரு. அப்படி விஜய் பண்ணாருன்னா நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்றாரு. கலங்கரை நேயர்களுக்கு வணக்கம். கலங்கரை பார்வைக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கு தம்பி, நீ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது தா வேகா கட்சியினருக்கும் தா வாக்கா கட்சியினருக்கும் இடையே வந்து மோதல் ஏற்பட்டுட்டு இருக்கு.
சரி,
சொல்லும் போதே உனக்கு சிரிப்பு வருது. ஏன்னா வந்து நம்மளுடைய நெட்டிசன்கள்லாம் வந்து இந்த மாதிரி டோன்ல தான் இவங்களுடைய கட்சி பேரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ இவங்க இரண்டு கட்சியினருக்கும் இடையே வந்து மோதல், தர்ணா போராட்டம் அந்த அளவுக்கு வந்து வெடிச்சிருக்கு. எதனால இது மாறியது அப்படின்ற விஷயத்தை பத்தி நம்ம முழுமையா இந்த நேயர்களுக்கு கொடுக்க போறோம்.
புரியுது. தாவேக்காவுக்கும் தாவாக்காவுக்கும் நடக்கிற பிரச்சனை. இதில் வந்து இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணுன்னா, ஒரு மேடை பேச்சின் போது தன்னுடைய இயல்பை மறந்து பேசின ஒரு தலைவருடைய ஒரு பிரச்சனையாக தான் நம்ம இதை பார்க்கணும். விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு வந்துட்டார். அரசியல் கட்சிக்கு வந்ததுக்கு முன்னாடி அவர் வந்து மாணவ செல்வங்களுக்கு நான் வந்து முதல் மதிப்பெண், அதாவது முதல் மூன்று மதிப்பெண் பெற்ற தொகுதி முழுக்க இருக்கிற மாணவர்களுக்கு நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதுல நிறைய சம்பவங்கள் நடக்கிறது நம்ம பார்த்துருக்கோம்.
பெற்ற மாணவர்களுக்கு. ஆமா,
மொதல் ஆண்டு தொடங்கி இது கொடுக்கறது மொதல் ஆண்டு தொடங்கி நிறைய சம்பவங்கள் நடக்கிறது நம்ம பார்த்துருக்கோம்.
நிச்சயமா. இப்ப இந்த விஷயங்களும் அவர் வந்து நடிகராக தன்னுடைய காலங்களை பல வருடங்களாக பயணித்து வந்துட்டு இருக்காரு. ஆனா இத்தனை வருடங்கள் செஞ்சுட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டா இல்ல அப்படின்னே சொல்லலாம். அதாவது அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை வந்த பிறகுதான் அதற்கு ஒரு இரண்டு ஆண்டு காலமோ ஒரு ஆண்டு காலமோ முன்னாடியிலிருந்து தான் இந்த மாதிரி வந்து மாணவர்களுக்கு வந்து பரிசு வழங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இதையும் இந்த இடத்துல நம்ம வந்து பதிவு பண்ணணும்.
கொடுக்கும். ஆமாம், அப்படிதான் அதை மென்ஷன் பண்ணி தான் ஒரு தொகுதின்ற வரையறையில் கொடுக்குறாரு. ஏன்னா மாவட்டம்ன்ற வரையறைன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம அஃபீஷியல் அப்படி கொடுத்துருக்கலாம். ஆனால் தொகுதின்ற வரையறை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தேர்தலுக்கான ஒரு முன் ஏற்பாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி அவர் கொடுக்குறப்போ பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஒருத்தன் வந்து விசில் அடிக்க சொல்லியிருக்கான், அதுக்கு வந்து விஜய் வேணாம்ப்பா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் வந்து அந்த காப்பு வச்சு இப்படி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு ஒரு நிகழ்ச்சியாக போகிறப்போ இது சின்ன பசங்க சரி கேட்குறாங்க, விஜய் கிட்ட கேட்குறாங்க அப்படிங்கும்போது இந்த மாணவர்கள் விஜய் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு நடிகராக, ஒரு சூப்பர் ஸ்டாரா அப்படி பார்க்குறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா இப்போ அங்க அந்த அரங்கத்துக்கு வரக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு தளபதி, நடிகர் தள தளபதி, இத்தனை ஆண்டு காலம் சினிமாவில் இருந்தவர், ஒரு பிரபல நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாக்குறாங்க. இன்னும் அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாறிவிட்டார் அப்படின்பதை வந்து அந்த மாணவர்கள் கூட ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல அவங்க வெளிப்படுத்திய அந்த உணர்வுகளாக இருக்கட்டும், அன்புகளாக இருக்கட்டும், எல்லாமே அந்த விதத்துல தான் இருக்கு. இன்னமும் வந்து அண்ணா அப்படின்னு அப்படின்ற ஒரு பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகள் எல்லாமே வந்து அந்த வகையில தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
புரியுது புரியுது. இது வந்து மூணாவது ஆண்டு நினைக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு ஆண்டு கொடுத்தாச்சு, இது மூணாவது ஆண்டு.
ஆமா,
மூணாவது ஆண்டுலையாவது விஜய் வந்து தலைவராக மாறுவார் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கிட்டையும் இருந்தது. அதே மொதல் ஆண்டில் என்ன நடந்ததோ அதே தான் மூணாவது ஆண்டுலேயே நடந்திருக்கு. எல்லாருக்குமே இது ஒரு வருத்தம் தான். ஆனால் அந்த வருத்தத்தை யாருமே பொது வெளியில் பதிவு பண்ணலை. சரி, இது ஒரு நடிகர், அந்த நடிகரோட ஒரு நிகழ்வு, இது ஒரு பொது நிகழ்வு, அரசியல் நிகழ்வு இல்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த அந்த பொது நிகழ்வில் அரசியல் தான் பேசப்பட்டது. மாணவர்கள், மாணவர்களுடைய ஆசிரியர்கள், இளைய காமராஜர்னு சொன்னதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் அரசியல் தான்.
கண்டிப்பா.
அந்த பொது நிகழ்வுலையும் அரசியல் பேசப்பட்டது. அதை தவெக அனுமதிச்சது, விஜயும் அதை அனுமதிச்சாருன்னு தான் நம்ம சொன்னோம். யாருமே கண்டித்து பேசலை. ஆனால் வேல்முருகன் பேசுகிறப்போ ஒரு சில வார்த்தைகளை தவறி பேசிட்டாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் பேசின அந்த டோன், அந்த அந்த செயல் கரெக்டாக இருந்தாலும் அவர் பேசின வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப தவறான வார்த்தைகள் தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த இடத்துல வந்து கட்டி பிடிச்சாங்க, முத்தம் கொடுத்தாங்கன்னு சொன்னது ரொம்ப கடுமையாக நம்ம வந்து
நிச்சயமா. மேடை நாகரிகம் தமிழர்களுக்கு உடைய பாரம்பரியமே பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு தான். அந்த பேச்சு, அந்த நாகரிகமான அந்த தன்மை, அதுதான் வந்து தமிழர்களினுடைய பாரம்பரியம். அப்போ வந்து தமிழ் உணர்வை மேலோங்கி இருக்கக்கூடிய வேல்முருகன் அவர்கள் வந்து இந்த மாதிரி கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கிறது அப்படின்னு ஒரு மாணவர்களை, அதாவது வந்து வயது வரம்புன்னு கூட ஒண்ணு இருக்குல்ல, ஆஹ் பதினெட்டு பிளஸ் பதினெட்டு அப்படின்னு இருந்ததை இடத்துல அது நடந்திருந்தா கூட நம்ம அதை ஒரு தவறுதலாக நிச்சயமா பார்த்திருக்கணும். இவர் வந்து ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடிய வயதுல இருக்கக்கூடியவர் தான், அவங்களும் பிள்ளைகள் ஸ்தானத்துல இருக்கு. இது அவங்க அண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய முறையில தான் அவங்க வந்து அதை நடந்துக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல அவர் வெளிப்படுத்திய இந்த விஷயம் அப்படின்றது வார்த்தைகளாக தான் வந்து நிச்சயமா தவறாக சித்தரிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
இல்லை. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனை நீங்கள் இந்த வயதெல்லாம் நம்ம ஒத்துட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் விஜய்க்கு ஐம்பது வயசுன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு வரவங்களுக்கு பதினாறு, பதினேழு, பதினெட்டு வயசு கூட இருக்கலாம்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வயசு நபர் வந்து ஒரு அஞ்சு வயசு குழந்தைய வந்து கற்பழித்து கொல்றதெல்லாம் நம்ம இங்கே பார்த்துருக்கோம். அதனால் வயது வரம்பு அதெல்லாம் தாண்டி இந்த விடயம் வந்து சரியான விடயமாகவே இருந்தாலும் சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விதத்தில் இது வந்து தவறாக போய் ஏன்னா விஜய்ன்ற ஒரு நடிகர் வந்து இது ஒரு ஒரு பெரிய மோட்டிவ் தானே. இன்னைக்கு வந்து விஜய் வந்து ஐம்பத்தி ரெண்டு வயது ஒரு நடிகர், அவரை வந்து மாணவர்கள் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் மாணவிகள் வந்து கட்டி பிடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்போமே, கட்டி பிடிக்கிறாங்கன்னு வச்சுப்போமே.
நிச்சயமா
இது வந்து மற்ற மாணவிகள் என்ன பண்ணுவாங்க? அப்போது உங்களுக்கு கீழே இருக்கிற மாணவர்கள் ஒரு நல்ல எஜுகேட்டட் ஸ்டூடெண்ட்டே இதை பண்ணுறப்போ அது ஒரு மோட்டிவ் தானே. இப்போ விஜய் எடுத்துருங்க, இந்த இடத்துல வந்து நீங்கள் டிடிஎஃப் வாசனை பொருத்தி பாருங்களேன். அந்த இடத்துல அவர் ஒரு நிகழ்வு நடத்தி ஒன்று பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு ஒரு முப்பது வயசு, அது இவங்க வந்து அது நடக்காதா? இது இது மோட்டிவ் தானே,
இதுவே அடுத்தவர்களுக்கும் நடக்கும்ன்றதுதான் நீங்க பார்வையாக.
மோட்டிவ். அப்போ இந்த ஒரு இந்த ஒரு எண்ணம் தான் வந்து வேல்முருகனுக்கு.
இல்ல, இது நீங்க சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனாலும் அதை வெளிப்படுத்த அவர் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா வந்து தமிழ் உணர்வாளர்களே, தமிழ் மக்களே, நீங்க வந்து இனிமேலாவது திருந்துங்க. அதாவது வந்து சினிமாவில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து மயக்க மயக்கம் வேணாம் உங்களுக்கு, அந்த தங்கத்துக்காக நீங்க போய் அவங்க வீட்டு வாசல்ல நிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து, அதாவது வந்து நம்ம தேர்தலில் இலவசங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு இன்னொரு நடைமுறை அப்படின்னு எடுத்துக்கலாம். மாணவர்களுக்கு இங்க இலவசம் கொடுக்குறாங்க. இதையே இவர் வந்து ஒரு தலைவராக இருந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கணும்னா என்ன பண்ணிருக்கலாம்னா, இதே அந்த நல்லா படிச்ச மாணவர்களுக்கு உயர்கல்விக்கு நீ ஃபீஸ் கட்டிட்டு போ, அவங்க என்ன காலேஜ்ல படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்கள அந்த இடத்துல படிக்க வச்சு அவங்கள ஒரு நல்ல நிலைமை கொண்டு வந்து போ போனீங்க அப்படின்னா அது இன்னும் ஒரு சிறந்த ஒரு தலைவருக்கான எடுத்துக்காட்டா இருக்கும். ஆனால் இந்த இடத்துல தங்கம் அப்படின்ற ஒரு பரிசு பொருள், ஆசையை புகுத்துவது அப்படின்றது வந்து இது வந்து இன்னுமே வந்து எப்படி மக்களை இலவசங்களால் மூழ்கடித்து விட்டார்களோ இந்த தமிழகத்துல, அதே போல் மாணவர்களையும் வருங்கால சமுதாயத்தினரையும் இந்த பரிசு பொருட்களுக்கும் இலவசங்களுக்கும் அதே நடைமுறையை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பார்வையிலும் தான் நம்ம நிச்சயமா இந்த விஷயங்களை பார்க்கணும்.
இதையெல்லாம் மனசில் வச்சு தான் வேல்முருகன் பேசினார். ஆனால் வேல்முருகன் பேசின அந்த பேச்சு இருக்குது பார்த்தீங்களா, அது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க பேச்சு தாங்க. ஏன்னா நீங்கள் அது அஞ்சலை அம்மாளோட நிகழ்வு, தென்னாட்டு ஜான்சி ராணி அஞ்சலை அம்மாள், அந்த நிகழ்வில் வந்து நான் இப்படி பேசுகிறேன், நான் அதுக்கு விளக்கம்லாம் கொடுக்குறாரு. நான் வந்து எந்த மோட்டிவோடு நான் பேசலை, நான் வந்து இப்படியெல்லாம் வந்து இருக்கிறீங்களே, இப்படிலாம் ஒரு பொண்ணு வந்து பேசுது, நான் வந்து விஜய் அண்ணா பார்த்ததும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு பொது வெளியில் பேசுது, அதுக்கெல்லாம் பெற்றோர் அனுமதிக்கிறீங்களே அப்படின்னு தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு. நீங்கள் ஆயிரம் பொறுப்பு இருந்தாலும் இந்த வார்த்தை ஒரு ஒரு வன்மமான ஒரு வார்த்தையை தான் நம்ம சொல்லணும். இந்த வார்த்தையை நம்ம ஏற்றுக்கவே முடியாது. அது எந்த தலைவர் பேசியிருந்தாலுமே அது ஏற்றுக்க முடியாது. ஆனாலும் அவர் மனசில் அவர் சொல்கிறார், நான் வந்து நல்ல நோக்கத்துக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த இடத்துல அவர் வந்து அந்த இடத்த அந்த வார்த்தையை வருந்துறாருன்னு நம்ம வச்சுப்போம். அந்த வார்த்தை தப்பு தான், நீங்கள் என்ன சொல்லி அதை நியாயப்படுத்த முடியாது அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
நிச்சயமா, கண்டிப்பா,
நீங்கள் எந்த தலைவர்கிட்ட போய் கேட்டாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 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 மாணவிகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து யாருக்கிட்டையும் அந்த மாதிரி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு யாருக்கிட்டையும் அப்படி நின்ற மாட்டாங்க. ஆனால் விஜய்ன்றப்போ அவங்க திரையில் பார்த்து ஏமாந்தது தான் நம்ம எடுத்துக்கலாம். அது ஒரு உளவியல் ஏமாற்றம்னே நம்ம எடுத்துக்கலாம். திரையில் எல்லாருக்கும் அண்ணன் விஜய் அண்ணன் விஜய் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது தான். அதனால் வந்து அவங்க அப்படி இருக்கலாம். ஒருவேளை ரியாலிட்டி அவங்களுக்கு புரிஞ்சா இருபத்தஞ்சி முப்பது வயசு பொண்ணுங்க போயிட்டு அது மாதிரி பண்ணுவாங்களா?
நிச்சயமா.
பண்ண மாட்டாங்க.
இன்னும் ஒரு விஷயம் இந்த இடத்துல என்ன பார்க்கணும்னா, இவர் வந்து கடுமையான வார்த்தை கூத்தாடி அப்படின்ற ஒரு வார்த்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது அரசியல்ல நம்மளுடைய அந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா பல கூத்தாடிகள், பல அரசியலுக்கு, அதாவது சினிமா துறையில கூத்தாடியவர்கள் தான் பல நல்ல அரசியல் கட்சி தலைவர்களாக உருவெடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு எம்ஜிஆரை கூட நம்ம எடுத்துக்கலாம். அவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய படத்துல இருந்து வந்தவங்க தானே. அப்படி இருக்கும்போது இன்னமும் வந்து இப்ப இருக்கக்கூடிய சமுதாயத்தினர் மத்தியில கூத்தாடிகள் அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவது வந்து நிச்சயமா வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்துட்டாரு, திரைப்படத்தை ஒதுக்கிட்டு வராரு அப்படின்னும் போது அது அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? இந்த வார்த்தை அப்படின்றது நிச்சயமா இன்னொரு அரசியல் கட்சி தலைவரான பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு தலைவர், தமிழ் உணர்வுடைய ஒரு தலைவர் அதை வெளிப்படுத்தியதுதான் வந்து மிகப்பெரிய சங்கடமா இந்த இடத்துல மாறி இருக்கு.
இல்லை, அதில் வந்து அவர் ரெண்டு விஷயத்த சொல்லியிருந்தார். ஒன்று இது ஒன்று, இன்னொன்று என்ன சொன்னார்னா, போயஸ் கார்டனில் இந்த தலைவர் வர வரைக்கும் இவங்க காத்திருந்து தலைவா வான்னு சொல்லுவாங்க. அது வந்து ரஜினி மென்ஷன் பண்ணி அவர் சொல்லியிருந்தார். கூத்தாடின்றது வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ரசிகர்களை தொண்டராக்கி அரசியல் கட்சிக்குள்ளே வரப்போ ரசிகர்கள் வாக்காளர்களாக மாறுவாங்க. அந்த வாக்காளர்களாக மாறுறப்போ களத்தில் நிற்கிற தலைவர்களுக்கு அது பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும். ஏன்னா களத்தில் அவன் தொடர்ந்து நின்றுருப்பான், அவங்களுக்கு வந்து அது பெரிய பின்னடைவை ஏற்படுத்துன்றது இவங்களுடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் அது தொடர்ந்து இவங்களுக்கு வராது. நீங்கள் அதை மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் தான் நம்ம எடுத்துக்காட்டாக.
இல்ல, நீங்க சொல்றது நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கருத்தியெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னா, இதே வந்து வேல்முருகன் வந்து எந்த கட்சிக்கு நீங்க ஆதரவு கொடுத்துட்டு இருக்காரு?
ம்.
திமுகவை சேர்ந்தவங்க. அப்ப திமுகவுல ஆபாச பேச்சு பேசின எவ்வளோ சர்ச்சைகள் வந்தது, பொன்முடி சர்ச்சை வெடித்தது, இப்படி எவ்வளோ சர்ச்சைகள் இருந்தது.
சரி.
அப்போலாம் வேல்முருகன் எங்க போனாரு? அதே தமிழக பெண்களை தானே பொன்முடி அவர்கள் இழிவா பேசினாரு. அப்ப ஏன் குரல் கொடுக்கல?
ம்.
அன்னைக்கு ஏன் நீ ஒரு மேடையில எதிர்த்து பேசல?
நியாயமான கேள்விதான்.
நிச்சயமா. அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்போ நீங்கள் விஜய்க்கு எதிராக திமுகவின் சார்பாக களமிறங்கி பேசிட்டு இருக்கீங்களா இந்த இடத்துல?
ம்.
அதாவது திமுக கொடுத்த அசைன்மெண்ட்டை தான் நீங்க அந்த மேடையில நிறைவேத்துறீங்களா அப்படின்னு ஒரு பார்வை இருக்குல்ல.
நம்ம நம்ம அவ்வளோ வந்து வேல்முருகனை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேச வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர்
இல்ல, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இருந்தாலும் நீ வந்து, அதாவது நான் என்ன சொன்னா, நீங்க வந்து ஒரு கருத்தியலாக போறீங்க, தமிழ் உணர்வாளராக உங்களுடைய நெஞ்சில தமிழ் உணர்வு அப்படின்றது மேலோங்கி இருக்கிறது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும் போதும் நீங்க ஏற்கனவே திமுகவின் பக்கம் இருந்ததால அந்த தமிழர்களுக்கும் தமிழ் உணர்வாளர்களுக்கும் எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லாம போயிடுச்சு. அப்படி இருக்கும் போது அதே தப்பு அங்க நடக்கும் போது உங்களுடைய குரல் ஏன் மேலோங்கல அப்படின்ற கேள்வியும் ஆதங்கமும் இருக்குல்ல மக்கள் கிட்ட.
புரியுது. வேல்முருகனுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து அரசியலில் அவரோட அரசியலில் ஒரு கருப்பு காலகட்டமாகவே நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு அவருடைய ஸ்டாண்டே வந்து வேற மாதிரி மாறிட்டுருக்கு. அது வந்து நம்ம வருத்தத்துக்குரிய செயல். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியிலேருந்து ஒரு நாலஞ்சு பேர் வெளியேறாங்க. வெளியேறி வேல்முருகனோடு வந்து சேர்றாங்க. சேரும்பொழுது அவர் வரவேற்கிறார். வரவேற்று அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இளவஞ்சி வரலையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல கூப்பிட்றாரு. நாம் தமிழ் கட்சியிலேருந்து யார் யாரெல்லாம் வெளியேறதுக்காக தயாராக இருக்காங்களோ அவங்கள தன் வசப்படுத்தணும் அப்படின்றது வேல்முருகனோட ஒரு உன்னதமான நோக்கமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் சொல்கிறப்ப தான் எனக்கு விஜய்க்காக எதிராக பேசுறது திமுகக்காக அசைன்மெண்ட் பண்ணுறாரா அப்படின்றப்போ நாம் தமிழருக்கு அவர் பண்ணியிருக்காரு, நாம் தமிழருக்கு அவர் திமுகக்காக அசைன் பண்ணுறாருன்ற கேள்வி நம்ம கேட்கலாம். அதே போல் பொன்முடி சர்ச்சைக்குரிய விஷயத்தில் பேசுனதுக்கு வேல்முருகனோட கண்டனம் என்ன? எதுவுமே இல்லை.
இல்ல,
சைவம் வைணவம்னு அநியாயமாக பேசினார், அதுக்கெல்லாம் நீங்கள் பண்ணலை. இது ஒரு செயல் தான்.
அப்ப தமிழ் மக்கள் அப்ப தமிழ் மக்கள் ஈன பிறவிகளா?
ஆ ஆமாம், அதில் போய்
இவர் இதே வார்த்தை பயன்படுத்தினார்ல, இந்த இடத்துல தமிழ் மக்கள் நீங்கள் ஈன பிறவிகளான்னு கேட்டார்ல, அப்ப ஈன பிறவிகளா மாறிட்டீங்களான்னு கேட்டார்ல.
கூத்தாடி கிடையாது இவர், பொன்முடி கூத்தாடி கிடையாது. அவர் அதை பேசினார். கூத்தாடி இல்லாமல் நான் உன்னை அமைச்சராக்கணும்ல, நீ என்ன பண்ணிட்ட? ஒன்றும் பண்ணல. அப்போ கூத்தாடின்னு நீ மென்ஷன் பண்ணி ஒருத்தர் அவமானப்படுத்தணும்னு அவசியம், கூத்தாடினாலே இப்படி தான் இருப்பான்னு நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தான்.
நிச்சயமா
வேல்முருகன் வந்து தன்னுடைய நிலையை சரிப்படுத்திக்கணுன்றது இருக்குது. நீங்கள் நேற்று கூட முந்தா நேற்று கூட பேசுகிறப்போ ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களை வந்து ராமதாஸ் ராமதாஸ்ன்னு சொல்லிட்டு ஒருமையில் ரொம்ப அப்படியெல்லாம் இது வரைக்கும் யாரும் பேசுனதில்லை. முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து ஒரு தடவை ஒரு தடவை தான் வந்து அவருக்கு வேலை வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஐயான்னு தான் கூப்பிடுவாங்க. கண்டிப்பா.
ஆனால் அதுக்கு அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாருன்னு நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு ராமதாஸ்ன்றவர் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்தில் ஒரு மூத்த தலைவராக தான் எல்லாருமே பார்க்குறாங்க, மதிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ அந்த ராமதாஸை ராமதாஸ்ன்னு சொல்கிறது இந்த மாதிரியெல்லாம் பல விஷயங்கள்ல வேல்முருகன் தப்பு பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்றது தோணுது.
இல்ல நிச்சயமா. இல்ல ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறணும், இல்ல ஒரு வைரல் ஆகணும் அவரு அப்படின்றதுக்காகவும் பண்றாரா அப்படின்னு ஒரு பார்வையா பார்க்க வேண்டிய விஷயமா. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, நாம் தமிழ் கட்சியில இருந்து இருக்கக்கூடிய தம்பிகளை தன்வயப்படுத்தணும் அப்படின்றத ஒரு நோக்கமா வச்சிருக்க.
அதெல்லாம் நோக்கமாக இருக்காது.
தன்வயப்படுத்தி என்ன பிரயோஜனம்? நாம் தமிழ் கட்சியினுடைய உணர்வாளர்கள் அப்படின்றது வந்து தமிழன் ஆளணும்ன்றதே தானே அவங்களுடைய இது. ஆனா உங்களுடைய இது நீங்க திராவிடர்களுக்கு தானே கொத்தடிமையா இருக்கீங்க.
ஆமாம்
அப்ப எப்படி நீங்க அவங்கள தன்வயப்படுத்தி உங்களுக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
ஆமாம் பார்த்தீங்கன்னா கொடி, கொடியில் வந்து அந்த புலி சின்னம், அந்த இது எல்லாமே நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், விமர்சனத்திற்குரிய விஷயம்.
புலி சின்னம் கண்டிப்பா.
இதெல்லாம் இப்போ ஏன் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே கொடியை போட்டிருப்பேன். இவர் எடுத்த உடனே ஒரு டைலாக் பேசுவார், நான் வந்து நேரடி அரசியல் களத்துக்கு வந்தவன் இல்லை, நான் பல்வேறு இயக்கங்களோட, நான் தமிழரசனோட இருந்தவன், நான் புலிகளோடு இருந்தவன், நான் அதை பண்ணவன் இதை பண்ணவன், நீ என்ன பண்ண? ஒரு சீட்டுக்கு தானே போய் நின்ன, ஒரு சீட்டுக்கு தானே நின்ன, அதனால தான் உன்னை விமர்சிக்கிறேன். நான் இதே தான் வந்து விஜய் ரசிகர்களுக்கு சவால் விட்டு சொல்கிறேன். திருமாவளவன் இதை சொல்லியிருந்தார். இவங்களாம் இவ்வளோ பேசியிருப்பாங்களா? ஏன் பேசியிருக்க மாட்டாங்க? பயப்படுவாங்க. திருமாவளவன் ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு ஆட்சிக்கு அமையக்கூடிய அரசியல் கட்சிக்கு தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஆளா, ஒரு கட்சியா திருமாவளவன் இருக்காரு. அதனால திருமாவளவனை பேசுனா நமக்கு வாக்கு விழாது, பயப்படுறல்ல. அப்போ வேல்முருகன் ஏன் பேசுகிறான்? ஒன்றுத்துக்கு புரோஜனம் இல்லை.
நிச்சயமா.
யார் அடிச்சா கேட்கறதுக்கு நாதி இல்லை உனக்கு. நீ எல்லார்கிட்டையும் சண்டையை வலிச்சு விட்டுருப்ப. தமிழ் தேசியம் என்னவ திராவிடத்தை கூட நிற்ப, ஒரு சீட்டுக்கு போய் கெஞ்சுவ.
இல்ல இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், விஜய் அவர்களுக்கும் வேல்முருகன் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவர் தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள் விஜய் அவர்கள் வெளிப்படையாக சொல்லிட்டாரு.
வெளிப்படையாக சொன்னார்.
இவர் வந்து மறைமுகமா வந்து தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிச்சிட்டு திராவிடத்தை வந்து மறைமுகமா ஆதரவு கொடுக்கிறாரு. இவ்வளவுதானே. இந்த இடத்துல கருத்தியல் ரீதியா நீங்க ஒத்துமையா தானே இருக்கீங்க.
அவ்வளோதான் வித்தியாசம்.
அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன, உங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த இடத்துல வந்து மீண்டும் மீண்டும் வந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாவே தான் மாறிட்டு இருக்கு.
அதான் சொல்கிறேன், அப்படி தான் வந்து வேல்முருகன் போயிட்டுருக்காரு. வேல்முருகனுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீட் இருக்குது.
நீங்கள் வந்து சட்டமன்றத்தில் பேசுகிறப்ப கூட அப்பாவும் உங்களை கண்டிக்கிறாரு, சேகர் பாபு உங்களை கண்டிக்கிறாரு, முதல்வர் ஸ்டாலின் உங்களை கண்டிக்கிறாரு. கடைசியாக போய் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் அவ்வளோ வருத்தப்பட்டேன் நான் முதல்வர் ஸ்டாலின் எனக்கு பேசுனதுக்கு
பேசிட்டு மறுநாளே வந்து நான் அவரை போய் சந்தித்து விட்டேன், எங்களுடைய கூட்டணியில விரிசல் இல்லை அப்படின்னு.
சந்திச்சுட்டேன்.
சரி, இவ்வளவு விஷயம் விட்டுருங்க. இன்னைக்கு மாநிலங்களவையில வந்து வேட்புமனு தாக்கல் செய்றாங்க. அப்போ வந்து இத்தனை வருடம் வந்து திமுகவுக்கு வந்து கூட்டணியில இருந்த வைகோ அவர்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சீட்டு கூட கொடுக்கல. அதே கூட்டணியில தானே வேல்முருகன் அவர்கள் இருக்காரு. ஒரு ஒரு வார்த்தை, ஒரு குரல் கொழு கொடுத்துருக்கலாமே, அது அவருக்கு ஒரு ஆதரவா இருந்திருக்கும்ல, ஏன் எங்கள் அண்ணனுக்கு வந்து சீட்டு கொடுக்கல அப்படின்னுட்டு. அப்போ பேச வேண்டிய விஷயங்கள், மக்களுக்கான விஷயங்கள் இப்படின்னு பல விஷயங்கள் இருக்கும்போது அதையெல்லாம் வந்து பேசாத வேல்முருகன் அவர்கள் இப்போது விஜயை மட்டும் தாக்கி பேசுவது வந்து எந்த விதத்துல வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது தான் வந்து நம்ம நிச்சயமா நேயர்களிடையே தான் இதை விடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது. இவ்வளோ விஷயம் இருந்தாலுமே வேல்முருகன் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக அரசியல் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு தலைவர். பல்வேறு இயக்கங்கள்ல இருந்திருக்காரு, தடை செய்யப்பட்ட இயக்கங்கள்லாம் இருந்து செயல்பட்டிருக்காரு. அது ஒரு மதிக்கக்கூடிய ஒரு தலைவராக நம்ம எல்லாருமே பார்க்குறோம். அந்த தலைவரை வந்து யார் பேசுவது அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. வேல்முருகன் பேசுறது தப்புங்க, அயோக்கியத்தனங்க. அவர் பேசுறது ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சங்க. ஆனால் யார் பேசுவது வேல்முருகனை? தாடி பாலாஜி இல்லாமல் போய் தர்ணா போராட்டம் பண்ணுவேன். நீ எதுக்கு தர்ணா போராட்டம் பண்ணிக்கிற? அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை நடந்தது, போய் தர்ணா போராட்டம் பண்ணியா? இல்லை வேற எதுக்காக போய் தர்ணா போராட்டம் பண்ணியா?
நிச்சயமா இதே வந்து
ஒன்றுத்துக்கும் புரோஜனம் இல்லாத தாடி பாலாஜி நீ வந்து வேல்முருகன் எதிர்த்து தர்ணா போராட்டம் பண்ணுவ, தமிழர்கள் நாங்கள் வேடிக்கை பார்த்து நாங்கள் உட்காந்துருக்கணுமா?
நிச்சயமா இதே தாவைக்கால இதே தாடி பாலாஜிக்கு வந்து எனக்கு முன்னுரிமை தரலன்ட்டு வீடியோ வெளியிட்டவர் தானே இவரு.
கொடுக்கல, உன்னை உன்னை ஒருத்தன் மதிக்கலை, ஒரே ஒரு ஒரு உறுப்பினர் கார்டு கூட போட்டு தரல உனக்கு.
ஆஹ்
நீ வந்து ஒரு பதினஞ்சு இருபது மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பு அழைப்பாளராக தவெக தொடங்கினப்போ போய் தொடங்கி வச்சார், ஒரு ஒரு அலுவலகத்தையும் தொடங்கி வச்சார். உன்னை மதிக்கலை விஜய். என்ன தர்ணா போராட்டம் பண்ண போறீங்க நீங்கள்?
இல்ல சொன்ன மாதிரி எதற்காக தர்ணா போராட்டம் பண்றீங்க?
சரி, நீங்கள் அவரை விடுங்களா. முத்தஃபான்னு ஒருத்தர் இப்போதான் வந்து நோம்பு கஞ்சி விருந்து வச்சு விஜயை கூப்பிட்டு வந்து அவர் பேசுகிறாரு. யாரெல்லாம் வந்து பேசினார்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீங்கள் என்ன பண்ணோம், சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர் தாடி பாலாஜி பேசுகிறப்போ அவர் சொல்கிறாரு, யாரோ வேல்முருகன் தமிழக ஆர்மி, உன் கட்சி இப்போதான் இப்போதான் நீ கட்சி ஆரம்பிச்ச.
கட்சி பேரே தெரியல அவருக்கு.
அவர் கட்சி ஆரம்பித்து பல வருஷங்கள்ல ரெண்டு தடவை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. இப்போ கரண்ட் எம்எல்ஏ அவர். நீங்கள் அப்படி அவர் பேசலாமா? ஒரு இது இருக்குது. விஜய் பேசினாரா? விஜய் தரப்புலேருந்து தவெக தரப்புலேருந்து ஒரு அறிக்கை கொடுங்க. seeman உங்களை பேசினப்ப நீங்கள் ஒரு அறிக்கை கொடுத்தீங்கல்ல,
நிச்சயமா நான் என்ன சொல்றேன், கருத்தியலை கருத்தியலா எதிர்கொள்ளுங்க அப்படின்ற. அவர் ஒரு பேசுறாரா நீங்க கண்டனத்தை தெரிவிக்கிறது அப்படின்றது தவறு இல்லை. அதே நாகரிகமற்ற முறையில நீங்களும் பேசுனீங்க அப்படின்னா வந்து அது வேற விதமா தான் போய் முடியும். அதே மாதிரி இதற்காக தர்ணா போராட்டங்கள்லாம் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இதே ஞானசேகரன் கேஸ்ல கூட அண்ணாமலை அவர்கள் கொண்டு வந்தாரு, அந்த சாருன்னு ஒருத்தர் இருக்காரு, பின்புலம் இருக்குன்னு. அன்னைக்கு உட்காந்து ரோட்ல தர்ணா போராட்டம் பண்ண வேண்டியதானே?
தர்ணா போராட்டம் பண்ண வேண்டியது தானே நீங்கள் ஏன் பண்ணலை?
அப்போது உங்களுக்கு வந்து அது நோக்கம் கிடையாது. விஜய் கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும். யாரெல்லாம் விஜய் எதிர்க்கிறாங்களோ அவங்களெல்லாம் நம்ம போய் தர்ணா போராட்டம் பண்ண, இது தர்ணா போராட்டம் இது எதுக்கு பண்ணணுன்ற தர்ணா போராட்டம் என்ன என்ன தர்ணாவோட வரலாறு தெரியுமா? சுதந்திர இந்தியா சுதந்திரம் பெறணும்னு சொல்லிட்டு தர்ணா போராட்டம் பண்ணாங்க. நீ எதுக்கு தர்ணா போராட்டம்?
சொன்னாரு.
வேல்முருகன் விஜய் பேசிட்டாரு அப்படின்னு தர்ணா போராட்டம் பண்ணு வே வேல்முருகன் வீட்டு வாசல் எதிரில்.
இல்ல நிச்சயமா தமிழக மக்கள் வந்து இந்த அரசியல் வந்து எப்படி பண்றாங்கன்றது இந்த விஷயங்கள் மூலியமா புரிஞ்சுக்கணும்.
நான் அதான் சொல்கிறேன்.
அதாவது மிக முக்கியமான ஒரு போராட்டமான தர்ணா போராட்டத்தை ஒரு போஸ்டிங்காகவும் ஒரு பதவிக்காகவும் நீங்க வந்து பயன்படுத்தி அதை பண்றீங்க அப்படின்னா, அப்ப அரசியல் அப்படின்றது பதவி, பணம் இதற்காக மட்டும்தான் பயன்படுதா தமிழகத்துல?
இல்லை, அதான் நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. தவெகவுக்கு உண்மையிலேயே தெம்பும் திராணியும் இருந்தால் அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, விஜய் தரப்புலேருந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும். வேல்முருகன் பேசுனது கண்டிக்கக்கூடிய விஷயம், வேல்முருகன் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நீங்கள் அவங்ககிட்ட போய் கேளுங்களேன், என்ன சொல்லுவாங்க? வேல்முருகன் எங்களுக்கு ஒரு ஒரு ஆளா அப்படின்னு அவங்க பேசுவாங்க.
வழக்கு போடுங்க, நியாயப்படி வழக்கு போடுங்க.
வழக்கு போடலாம், என்னவோ பண்ணலாம், டெக்னிக்கலாக நீங்கள் என்னவோ பண்ணலாம்.
ஆஹ்
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு லெட்டர் பேடில் ஒரு அறிக்கை கூட வரல. இவங்க கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் மோடியும் ஸ்டாலினும் எதிர்க்கிறோம், நாங்கள் ஏங்க சீமானையும் வேல்முருகனையும் அன்புமணியும் திருமாவளவனையும் நாங்கள் ஏங்க பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆட்களை ஏவி விட்டு ஏவி விட்டு தான் நம்ம பேசணும். விஜய்க்கு தாடி பாலாஜி இப்படி பேசுகிறாரு, நியூஸ்லலாம் பேசுகிறாரு, புதிய தலைமுறையில் பேசுகிறாரு, பாலிமரில் பேசுகிறாரு, தெரியுமா தெரியாதா? நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வேல்முருகன் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நம்ம அவர் அப்படி பேசக்கூடாது, அவர் தெரியாமல் பேசிட்டாருன்னு வச்சுப்போம். இல்லை அதுக்கு நம்ம தவெக சார்பாக நாங்கள் வழக்கறிஞர் வச்சுருக்கோம், வழக்கறிஞர் வச்சு நாங்கள் லீகலாக மூவ் பண்ணுறோம், இல்லையா நாங்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறோம். வேல்முருகன் சொல்கிறாருங்க, நான் விஜய் பேசுறது தவறாக இருந்தால் விஜய் நேரடியாக ப்ரெஸ் மீட் கொடுத்து இந்த மாதிரி அவர் என்ன பேசுறது வருத்தம்னு சொல்ல சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்டு போகிறேன்.
நிச்சயமா. ஏன் இதே விஜய் அவர்களே வந்து நீங்க உண்மையாவே மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்து பிரஸ் மீட் கொடுக்க வேண்டியதானே.
அதான் சொல்கிறாரு,
நான் வந்து என்னுடைய த மாணவர்களுக்கு நல்லது செய்யறேன், அதை போய் நீங்க இழிவுபடுத்தக்கூடிய வகையில பேசிட்டீங்கன்னு ஒரு கண்டனத்தை தெரிவிங்க.
அவர் தெளிவாக சொல்கிறாரு. அப்படி விஜய் பண்ணாருன்னா நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்கிறாரு. முடிஞ்சு போச்சா? வேல்முருகன் பொது மன்னிப்பு கேட்கணும், எங்களுடைய சக்தி என்னன்னு உங்களுக்கு தெரியாது, நாங்கள் தர்ணா போராட்டம் நடத்துவோம், நாங்கள் தமிழ்நாட்டை மு என்ன பேசுகிறீங்க? வேல்முருகன்றது ஒரு சாதாரண தலைவர் கிடையாது, மக்கள் மத்தியில் இருந்து வந்த ஒரு தலைவர். சாதாரண ஒரு வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டு வந்து பல இயக்கங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு, நிதி உதவி கொடுத்து அந்த இயக்கங்களை வளர்த்துருக்காரு,
இல்ல நீங்க இதே சொல்லக்கூடிய வேல்முருகன் பல மக்கள் பிரச்சனைக்காக களத்துல இறங்கி சட்டமன்றத்துல பேசிய தலைவர் தான் அப்படின்னு தான் நம்ம பார்த்தோம்.
களத்தில் இறங்கியிருக்காரு. பண்ருட்டி தொகுதியிலங்க,
ஆனா வந்து இப்போ வந்து அது இருக்குதா அப்படின்றதுதான் வந்து,
இல்லை இல்லை இப்போ கூட பண்ருட்டி தொகுதியில் வந்து எனக்கு ஒரு ஒரு இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்து என் தொகுதிக்கு எதுவுமே பண்ணதில்லை அப்படின்னு வேல்முருகன் கேட்டார். திமுக எதிராக கேட்டாருன்னு வச்சுப்போமே, ஏதாவது ஒரு கேள்வியாவது கேட்குறாருல. ஆனால் கடைசி வரைக்கும் நாங்கள் திமுக தான் முட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறக்கூடிய விசிகா இந்த விஷயத்தை பேசிச்சு, வன்னியரசு இதை பேசிட்டார், இல்லை திருமாவளவன் இதை பேசிட்டார் அப்படின்னா விசிகாவை எதிர்த்து நீங்கள் சண்டை போடுவீங்களா? தவெக சண்டை போடுவீங்களா? சண்டை போட மாட்டீங்க. இல்லை வேற ஏதாவது பாமக எதிர்த்து சண்டை போடுவீங்களா? சண்டை போட மாட்டீங்க, பயப்படுவீங்க.
ஏன்னா அவங்க ஒரு சமூகத்தை சேர்ந்த பெரும்பான்மையான ஓட்டுகள் அங்க இருக்குல்ல.
வேல்முருகன் எதுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க,
நிச்சயமா ஒரு சீட்டோட அவருடைய கதை முடிஞ்சிடுது அப்படிங்கிறது தான்.
அவ்வளோதான் நினைக்கிறீங்க நீங்கள். அந்த ஒரு மோட்டிவ்ல தான் விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், விஜய் ஆதரவாக இருக்கட்டும், இவ்வளோ ஏன் இவ்வளோ கொதிக்கிறீங்க?
அரசியலுக்கு வந்தால் இதெல்லாம் நடக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா?
நிச்சயமா ஒரு ச ஒரு பேசக்கூடிய அந்த கருத்தியல் ரீதியான தாக்குதலையும் உங்களால எதிர்கொள்ள முடியலன்னா நாளைக்கு அரசியல் களத்துக்கு நீங்க வந்து ஒரு முழு மூச்சாக இறங்கிய பிறகு நிறைய இன்னல்களை சந்திக்க வேண்டுமே, நிறைய தர்ணா போராட்டங்கள் மக்கள் பிரச்சனைகளுக்காக பண்ண வேண்டுமே.
தாங்க முடியலையே. ஏங்க
அப்பெல்லாம் நீங்க எங்க போயிடுவீங்க, களத்துல இருப்பீங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல.
இதே seeman அவர்களை பெரியாரை பற்றி பேசிட்டாரு. வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு வரீங்களா இல்லை கைது பண்ணட்டுமான்னு சொல்லிட்டு நோட்டீஸ் எடுத்துன்னு போய் வீட்டில் ஒட்டினாங்க. அதை கிழிக்க போன காவலரை அடித்து துவம்சம் பண்ணதை நீங்கள் பார்த்தீங்க. அப்படியே கழுத்தெல்லாம் முடிச்சு புழுதி இழுத்துட்டு போனால் பார்த்தீங்க. என்ன பண்ணார்? நேராக வந்தார், வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நின்றுட்டு போனார். வருத்தமாக பேசினார். இந்த சமூகத்துக்கு நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், இந்த சமூகம் என்னை நடுத்தருன்னு நிற்கிது, அவங்க அப்பா வந்து என்னை சிறையில் அடித்து தலைவராக்கிட்டாரு, ஸ்டாலின் வந்து என்னை கைது பண்ணி முதல்வராக்க போகிறார் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்ல. அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால தான் அவங்க தலைவராக இருக்காங்க. அதை தாங்கக்கூடிய சக்தி இல்லாதனால தான் நீங்கள் இன்னும் நடிகராகவே இருக்கீங்கன்னு நம்ம சொல்ல சொல்லுவோம்.
நிச்சயமா இன்னும் வந்து தவெக சார்பாக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக பார்க்கப்படல, நடிகராக பார்க்கப்படுகிறார் அப்படின்றது தான் வந்து கல அரசியலிலும் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். இன்னொன்னு, வேல்முருகன் அவர்கள் என்னதான் தமிழ் உணர்வு, தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் மக்கள் அப்படின்னு பேசினாலும் அந்த மக்களுக்காக நீங்க செய்யக்கூடிய பணிகள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீண் விரயமாக தான் மாறிட்டு இருக்கு. ஏன்னா நீங்க இருக்கக்கூடிய இடமோ கூட்டணி வைத்திருக்கக்கூடிய திராவிடமும் வந்து ஒரு உங்களை வந்து ஒரு மாய உலகத்துல தான் வச்சிருக்கு அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா வந்து அரசியல் களம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றத மக்களும் வந்து மிக தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. இதே மாதிரி மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.